Hi friends, welcome to Learn with Sheeba channel. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் tamil ஆறாம் வகுப்பிலிருந்து பத்தாம் வகுப்பு வரை உள்ள சொல்லும் பொருளும் மட்டும்தான் நம்ம test வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் மொத்தம் இருபத்தி ஐந்து வினாக்களும் அதற்கான விடைகளும் பார்க்க போகிறோம். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். முதல் வினா, யாக்கை என்ற சொல்லின் பொருள் யாது? அதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி, யாக்கை என்ற சொல்லின் பொருள் உடல். இரண்டாவது வினா, பண்டி என்ற சொல்லின் பொருள் யாது? சரியான விடை ஆப்ஷன் ஏ, பண்டி என்ற சொல்லின் பொருள் வயிறு. அடுத்து மூன்றாவது வினா, ஊழி என்ற சொல்லின் பொருள் யாது? அதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ, ஊழி என்ற சொல்லின் பொருள் யுகம். அடுத்து நான்காவது வினா, மாயம் என்ற சொல்லின் பொருள் யாது? அதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி, மாயம் என்ற சொல்லின் பொருள் விளையாட்டு. அடுத்து ஐந்தாவது வினா, விருச்சி என்ற சொல்லின் பொருள் யாது? அதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ, விருச்சி என்ற சொல்லின் பொருள் நற்சொல். அடுத்து ஆறாவது வினா, வெகுளி என்ற சொல்லின் பொருள் யாது? அதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி, வெகுளி என்ற சொல்லின் பொருள் சினம். அடுத்து ஏழாவது வினா, நியமம் என்ற சொல்லின் பொருள் யாது? அதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ, நியமம் என்ற சொல்லின் பொருள் அங்காடி. அடுத்து எட்டாவது வினா, புரிசை என்ற சொல்லின் பொருள் யாது? அதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ, புரிசை என்ற சொல்லின் பொருள் மதில். அடுத்து ஒன்பதாவது வினா, மடிவு என்ற சொல்லின் பொருள் யாது? அதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி, மடிவு என்ற சொல்லின் பொருள் சோம்பல். அடுத்து பத்தாவது வினா, மடுத்து என்ற சொல்லின் பொருள் யாது?
அதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி மடுத்து என்ற சொல்லின் பொருள் பாய்ந்து. அடுத்து பதினொன்றாவது வினா, திரிதல் என்ற சொல்லின் பொருள் யாது? அதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ திரிதல் என்ற சொல்லின் பொருள் மாறுபடுதல். அடுத்து பனிரெண்டாவது வினா, விண்ணம் என்ற சொல்லின் பொருள் யாது? அதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி விண்ணம் என்ற சொல்லின் பொருள் சேதம். அடுத்து பதிமூன்றாவது வினா, சேகரம் என்ற சொல்லின் பொருள் யாது? அதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி சேகரம் என்ற சொல்லின் பொருள் கூட்டம். அடுத்து பதினான்காவது வினா, உபசமம் என்ற சொல்லின் பொருள் யாது? அதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி உபசமம் என்ற சொல்லின் பொருள் அடங்கியிருத்தல். அடுத்து பதினைந்தாவது வினா, ஓர்தல் என்ற சொல்லின் பொருள் யாது? அதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ ஓர்தல் என்ற சொல்லின் பொருள் நல்லறிவு. அடுத்து பதினாறாவது வினா, முட்டப்போய் என்ற சொல்லின் பொருள் யாது? அதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி முட்டப்போய் என்ற சொல்லின் பொருள் முழுதாகச் சென்று. அடுத்து பதினேழாவது வினா, விச்சை என்ற சொல்லின் பொருள் யாது? அதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ விச்சை என்ற சொல்லின் பொருள் கல்வி. அடுத்து பதினெட்டாவது வினா, மகத்துவம் என்ற சொல்லின் பொருள் யாது? அதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி மகத்துவம் என்ற சொல்லின் பொருள் சிறப்பு. அடுத்து பத்தொன்பதாவது வினா, தகலி என்ற சொல்லின் பொருள் யாது? அதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி தகலி என்ற சொல்லின் பொருள் அகல் விளக்கு. அடுத்து இருபதாவது வினா, பரி என்ற சொல்லின் பொருள் யாது?
அதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி பரி என்ற சொல்லின் பொருள் குதிரை. அடுத்து இருபத்தி ஒன்றாவது வினா, செம்மையருக்கு என்ற சொல்லின் பொருள் யாது? அதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி செம்மையருக்கு என்ற சொல்லின் பொருள் சான்றோருக்கு. அடுத்து இருபத்தி இரண்டாவது வினா, அரிச்சுவடி என்ற சொல்லின் பொருள் யாது? அதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி அரிச்சுவடி என்ற சொல்லின் பொருள் அகரவரிசை எழுத்துக்கள். அடுத்து இருபத்தி மூன்றாவது வினா, எக்களிப்பு என்ற சொல்லின் பொருள் யாது? அதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி எக்களிப்பு என்ற சொல்லின் பொருள் பெருமகிழ்ச்சி. அடுத்து இருபத்தி நான்காவது வினா, சமர் என்ற சொல்லின் பொருள் யாது? அதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி சமர் என்ற சொல்லின் பொருள் போர். அடுத்து இருபத்தி ஐந்தாவது வினா, இறுதி வினா, மாடங்கள் என்ற சொல்லின் பொருள் யாது? அதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி மாடங்கள் என்ற சொல்லின் பொருள் மாளிகையின் அடுக்குகள்.
இந்த மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.